காங்கேயம் காலை ட்ராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் பவர் வீடு ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழு உரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜைலம் அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த பவர் வீடர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு ஜைலமில் டபுள் எஸ் இரநூத்தி எழுபது அப்படிங்கிற மாடலுங்க கீ டிரைவில் வர்ற பவர் வீடர் தான் நாலு ஸ்ட்ரோக் பெட்ரோல் இன்ஜின் மற்றும் பன்னெண்டு பிளேடு வந்து வருங்க எட்டு பிளேடு வந்து ஃபார்வர்ட் டைரக்ஷன் நாலு பிளேடு வந்து ரிவர்ஸ் டைரக்ஷன் ஹெச்பி வந்து அஞ்சு புள்ளி அஞ்சு ஹெச்பி வந்து வரும் கிலோவாட் நாலு கிலோ வாட் இந்தியன் மேக்கு தாங்க இந்த பவர் வீடர் உடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் உடுமலைப்பேட்டையில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க பவர் வீடர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபிகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெயிலர் கதிரி மந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே